வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை Subscribe செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க Subscribe செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்க போறது மேஷ ராசியோட வாழ்க்கை வரலாறு மற்றும் குணாதிசயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பதிவுகள்லாம் கடைசியா பார்த்த பதிவுகள்லாம் என்னென்னா, கிரகங்களை பத்தின தாக்கங்கள் வந்து நமக்குள்ள ஒவ்வொரு கிரகங்களும் தாக்கங்கள் நமக்குள்ள எப்படி இருக்கும், அதாவது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த நவகிரகங்களை பற்றியும் நம்ம பார்த்தோம். இப்போ மேஷ ராசியோட வாழ்க்கை வரலாறு மற்றும் குணாதிசயங்கள் பார்ப்போம். இந்த ராசி எந்த அதிபதியோட கிரகம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த ராசியை பத்தின அத்தனை குணாதிசயங்களையும் ஒவ்வொன்றா அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்ம பார்க்க போறோம். இந்த மேஷ ராசிக்காரர்களோட நட்சத்திரங்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அதாவது அஸ்வினி ஒன்னுல இருந்து நாலு பாதம், பரணி ஒன்னுல இருந்து நாலு பாதம், கார்த்திகை ஒன்னாம் பாதம் வரைக்கும் இந்த ராசியின் அடிப்படையில வரும். இந்த ராசியோட சின்னம் என்னன்னா ஆடு. அதே மாதிரி இந்த ராசிக்கான அதிபதியோட கிரகம் எது அப்படின்னா செவ்வாய், மார்ஸ். அதே மாதிரி இந்த ராசியோட மூல தத்துவம், அதாவது பஞ்சபூத தத்துவத்துல எந்த தத்துவத்தினோட அடிப்படையில இந்த ராசி இருக்கு அப்படின்னா ஃபயர் எலிமெண்ட், அதாவது நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில இந்த ராசி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ராசியோட காலம் வந்து சூரிய அடிப்படையில சொல்றாங்க. அது என்ன காலம்னா மார்ச் இருபத்தொன்னுல இருந்து ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதன்மையான குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல ஆர்வம் மற்றும் ஆவேசம். அதாவது மேஷ ராசிக்காரர்கள் எப்பவுமே மிகவும் ஆர்வம் ஆர்வம் உள்ளவர்களாகவும் எந்த விஷயத்திலையும் துடிப்பான நபர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அதை முழுமையான உந்துதலுடன் செய் செய்கிறவர்கள் அப்படின்றாங்க. அதாவது என்னன்னா முழுமையா அதுல ஈடுபட்டு அதை எப்படி செய்யணும், எப்படி செய்தால் அது சிறப்பா வரும் அப்படின்றத வந்து மிக ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிச்சு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அதை சிறப்பா நம்ம கரெக்டா செய்து முடிக்கணுன்றதுல வந்து அவங்க வந்து அவங்கள தவிர வேற யாராலையும் அந்த அளவுக்கு செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மேஷ ராசிக்காரர்கள்கிட்ட இயற்கையாகவே ஒரு லீடர்ஷிப் குவா குவாலிட்டி இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது இயற்கையாகவே ஒரு குழுவை வழி நடத்துகிற அளவுக்கு அந்த தலைமைத்தன்மையான பண்பு வந்து இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தான் மேலே வந்து தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ஒரு செயல் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புதியதாக எதா முயற்சி செய்யணும் அப்படின்னா அந்த முயற்சிகளை வந்து கொஞ்சம் கூட தள்ளி போடாமல் உடனே அதை செய்து துணிந்து அந்த ரிஸ்கை வந்து எடுத்து அதை செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சில சமயத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்களுக்கு வந்து கோபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு கோபம் வருதோ அதே அளவுக்கு சீக்கிரமாக வந்து அவங்க வந்து சமாதானமும் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் மிக நம்ம வந்து வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காகவே அதற்கு எந்த அளவுக்கு உழைப்பை வந்து முழுமையாக அவங்க வந்து அதுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு முழுமையாக தன்னோட உழைப்பை கொடுத்து அந்த விஷயத்துல அவங்க சாதிச்சு வெற்றியும் அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர்கள் மனம் வந்து ஒரு குழந்தை மனம் போல இருக்குன்றாங்க. அந்த குழந்தை மனத்தால இவங்களுக்கு குறும்புத்தன்மையும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுக்கு எதையும் உருவாக்கக்கூடிய சக்தி வந்து மனதிலையும் உடலிலையும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு அதிக ஆற்றல் இருக்கிறதுனால ஒருவேளை விழுந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் மீண்டும் எழுந்து நிற்பாங்க அந்த விஷயத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சில சமயம் சொந்த எண்ணங்கள்ல வந்து அதிகமா மூழ்கி போ மூழ்கி போவார்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களோட குழந்தை பருவம் மிக சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப விளையாட்டுத்தனமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தா அதை முடிக்காம விட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்பயுமே அதிகப்படியான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கிறதுனால எந்த ஒரு செயலையும் வந்து முடிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு முடிப்பாங்க. அதே மாதிரி விடாமுயற்சியா அந்த செயல் செய்யணும்னு முடிச்சு நினைச்சிட்டாங்கன்னா அதை முடிக்காம விட மாட்டாங்க. இது குழந்தை பருவத்திலிருந்து இவர்கள்கிட்ட இப்படிதான் இவங்களோட இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க வந்து சாதனையாளர் என்ற எண்ணம் வந்து சிறு வயதிலேயே இவங்க மனசுக்குள்ள தோன்றிடும். அதனால அதுக்கேத்த மாதிரி தான் அவங்களுடைய செயல்களும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மாணவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி விரும்பிய பாடங்கள், அதாவது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடங்கன்னா அதுல இவங்களை விட வேற யாருமே அந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியாது, அந்த பா பாடத்தை பத்தி புரிஞ்சுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு பொறுமைன்றது வந்து மிக மிக குறைவு, எதுலேயுமே வேகமா இருப்பாங்க.
இவங்க இயல்பாகவே எதுலேயுமே வெற்றி அடையணுன்ற அந்த எண்ணம் இருக்கிறனால ஏதாவது ஒரு வெற்றி அடைய முடியாத தன்மை வரும்போது அதில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கிறதுனா இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ஆனால் உட்கார்ந்து படிக்கணும் அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆசிரியரோட கட்டுப்பாடுகளை வந்து இவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடாது எந்த ஒரு விஷயத்துக்கும், அதை கட்டுப்படுத்தினா அவங்களுக்கு அது பிடிக்காது, ஆசிரியர்கள் கட்டுப்படுத்துறதுன்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து போட்டிகள், அதாவது விளையாட்டுகள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்துலையும். இதில் இதை வந்து இதை இதை வந்து எதன் அடிப்படையில் அறிவியல் விளக்கமாக நம்ம இதை பார்க்கலாம். எப்படி இது வந்து அறிவியல் ரீதியாக எப்படி இவங்க இந்த மாதிரி இருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இவங்களோட மூளையில இருக்கும் அமிக்டலா மற்றும் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் பகுதிகள் வந்து அதிக அளவில் டோப்போமைன்ற அந்த ரசாயனத்தை வந்து உற்பத்தி செய்யும் இவர்களோட உடல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க சவால்களை வந்து அஞ்சாமல் எதிர்கொள்ளும் கொள்ளும் மனப்பாங்கு வந்து அவங்க கிட்ட இயற்கையாகவே இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதிரடியா முடிவெடுக்கிற தன்மை வந்து இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதே போல குழந்தை பருவத்திலே ஏதேனும் கஷ்டங்கள் வந்து வந்தாலும் அதை மிக சிறப்பா எதிர்கொண்டு அதுல வெற்றியும் அடைவாங்க இவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவர்கள் மறுபடியும் முயற்சி செய்யும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயம் அவங்களால செய்ய முடியல, அதுல தோத்துட்டாங்க இல்ல தோக்க போற மாதிரி இருந்துச்சுன்னா அதை விடாம முயற்சி செய்து அதுல வெற்றி அடைந்தே தீர்வார்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் இவர்கள் வந்து இளமை பருவத்துல தலைவராக இருக்க விரும்புவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தன்னை தயாரும் படுத்திப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னோட சுய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் எப்பயுமே. அதே மாதிரி இவங்களுக்கு பொறுமை மட்டும் குறைவா இருக்கும். சில சமயங்கள் இந்த பொறுமை குறைவால சில விஷயங்களை வந்து இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். இவர்கள் வந்து காதல் வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்க காதலர், அதாவது இவங்க கூட இவங்களோட பார்ட்னர் கூட உண்மையான பாசத்துல இருப்பாங்க. அவங்க மேல பொசசிவ்னஸ் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களை விட பாசத்தை வந்து வேற ஆளையும் வேற யாராலையும் காட்ட முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பார்ட்னர் மேல அவங்க வந்து பாசமா இருப்பாங்க. அவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா முதல்ல இவங்க நின்று அதை சரி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மேல இவங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு அன்பானவர்களோ அந்த அளவுக்கு அவங்க எதனா இவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்துட்டாங்கன்னா இவங்க கோவத்தையும் அவங்க கிட்ட காட்டுவாங்க. அதே மாதிரி பாசத்தையும் அதிகமா அவங்க கிட்ட காட்டுவாங்க. இது இவங்களோட இயற்கையான குணம். இவங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல மிக உண்மையாகவும் பாசமாகவும் இருக்கணும் அப்படின்றது இவங்களுடைய எண்ணம்.
அதே மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து திருமண வாழ்க்கையில குடும்பத்துல இவங்க தலைமை தாங்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை வந்து மிக சிறந்த பாதுகாவலராக இருப்பாங்க. இவங்க குடும்பத்துல குடும்பத்து மீது முழு பொறுப்பு எடுத்து இவங்க அந்த குடும்பத்தை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா அடுத்ததா வேலை தொழில் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க எந்தெந்த துறையிலலாம் இவங்களுக்கு இவங்க இருப்பாங்க அப்படின்னா அரசியல், விளையாட்டு, இராணுவம், போலீஸ், வணிகம், அதே மாதிரி தொழில் முதலீடு, மருத்துவம், சட்டம், கலை, திரைப்படம், இந்த துறைகள் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து மிக சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க எந்த துறையில இருந்தாலும் அவங்க வந்து அதுல சிறந்த தலைவரா வளரக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதுலயும் திறன்பட செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு அதை வெற்றி அடைய செய்யக்கூடிய அளவுக்கான தன்மை இவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி முயற்சி செய்வதில் எந்த விஷயத்துக்கும் பின்வாங்காம பின்வாங்கவே மாட்டாங்க. அதை முயற்சி செய்து அதை முடிச்சே தீரணும் அப்படின்றதுல முனைப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க ஏதோ ஒரு செயல் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல அவங்களுக்கு சரியான விருப்பம் இல்லை அப்படின்னா அதை கைவிடவும் மறுக்க மாட்டாங்க. அதை கைவிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. மொத்த மொத்தத்துல ரிஸ்க் எடுக்க இவங்க பயப்பட மாட்டாங்க. அதனால எந்த ஒரு செயலையும் செய்து முடித்தே தீரணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அறிவியல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு செரட்டோனின் மற்றும் டோபோமைன் ஆகிய ஹார்மோன்கள் வந்து அதிகமா இவங்களுக்கு வந்து சுரந்துகிட்டே இருக்கும். இதனால இவங்க வந்து புதிய புதிய சவால்களை வந்து விரும்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரே மாதிரியான வேலையே செய்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. அதனால சவால்களை வந்து இவங்க எப்பவுமே எதிர்கொண்டு அதுல வெற்றி அடையணுன்ற அந்த தன்மை வந்து இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க முன்னின்னு அந்த விஷயத்தை வந்து சாதித்து அதை முடிச்சு காட்டணுன்ற அந்த தலைமை தன்மை வந்து இவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கும். இதனால புதிய புதிய வழிகளை தேடி ஒரு விஷயத்த வந்து சாதித்து அதை முடிச்சு காட்டுவாங்க இவங்க. ஏன்னா இவங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறதுன்றது வந்து இவங்களுக்கு சர்வசாதாரணமான விஷயம். அதனால எந்த ஒரு விஷயத்திலும் ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்த முடிச்சு காட்டுவாங்க. இதனால இந்த முதலீடு, வணிகம் போன்ற இந்த இடங்கள்லாம் வந்து அதை யோசிக்காம அதை செய்து முடித்து அதுல வெற்றி அடைஞ்சும் காட்டுவாங்க இவங்க. இவங்களோட இயற்கையான தன்மை இது.
இவங்க முக்கியமாக ஆரோக்கிய ஆரோக்கியத்தை வந்து எந்த விஷயத்துல இவங்க காக்கணும் அப்படின்னா, இவர்களுக்கு தலையை சுற்றி, அதாவது தலை சார்ந்து என்னென்ன இருக்கு, கண்ணு, மூக்கு, காது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து இவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவதுன்னா தலைனா அதுல வந்து தலைவலி வர்றது, அப்புறம் வந்து ஒத்த தலைவலி, இந்த மாதிரி தலைவலியிலே நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே, இது எல்லாமே இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஆரோக்கியத்தன்மையை வந்து இவங்களுக்கு வர வைக்கும். அதே மாதிரி கண்களில் வந்து அப்பப்போ கண்ணீர் வர்றது, அதாவது கண்ணில் புண்ணு வர்றது, இது மாதிரி கண் அரிப்பு வர்றது, அதே மாதிரி இதே மாதிரி இவங்களுக்கு ரத்த அழுத்தம் இந்த தலையில வந்து மிக அழுத்தம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க வந்து கோபப்படுறது, ஆவேசப்படுறது, பதட்டப்படுறது இது அதிகமாக இவர்கள்கிட்ட இருக்கிறதுனால இதெல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இவங்க இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு ஒரு பரிந்துரை என்னன்னா, இவர்கள் வந்து யோகாவும் அதே மாதிரி தியானமும் உடற்பயிற்சியும் செய்தா இதெல்லாமே வந்து இவங்க கட்டுப்படுத்த முடியும் இவர்களால அப்படின்னு சொல்றோம். இவர்களுடைய பொருளாதாரம், அதாவது ஃபினான்ஸ் எப்படி இருக்கும்னா, சம்பாதிக்கிறதுல வல்லவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த முயற்சியிலேயே அதிக லாபம் ஈட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து திறமை அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே வந்து ரிஸ்க் எடுத்து அதில் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக இவங்க முனைப்பாக செயல்படுறதுனால எல்லாத்துலேயுமே லாபமும் அதிகமாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க சீக்கிரம் செலவு செய்கிற பழக்கமும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க நிதானமாக ஒரு விஷயத்த டெசிஷன் எடுத்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு அந்த நஷ்டம்ன்ற அந்த விஷயம் வந்து இல்லாமலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணம் வந்து இவங்களுக்கு அதிகமாக வரவு வரும்னு சொல்றாங்க. அதே வேகத்துல செலவும் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர்களோட இவங்க வந்து வணிகம், முதலீடு போன்ற துறைகளில் வெற்றி பெறுவார்கள், மிக சிறந்த வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சவால்களா இவர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கோபம், ஆவேசம், சீக்கிரம் முடிவெடுக்கும் தன்மையால சில முக்கியமான உறவுகளை இவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எதிரிகளை நேரடியாக எதிர்த்து அவங்க அவங்க சாதிக்க வேண்டிய விஷயத்துல வந்து சாதி சாதித்தும் அடை சாதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க வந்து உறவுகள்ல வந்து ஆஹ் இவங்க எப்பயுமே லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ம அவங்க அவங்க உறவுகளில் அவங்க வந்து சில விஷயத்த செய்யும் போது அவங்க பார்ட்னரோ இல்லை அவங்க கூட இருக்க நட்புக்கோ இவங்க வந்து அவங்கள டாமினன்ட் பண்ற மாதிரியான ஒரு தன்மை அவர்களுக்கு வந்து தோணும். அதனால இவர்களுக்கு வந்து சிக்கல்கள் ஏற்படும்னு சொல்றாங்க.
இந்த மேஷ ராசிக்காரர்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய ராசிகர்கள் என்ன அப்படின்னா சிம்மம், தனுசு, மிதுனம், கும்பம் போன்ற ராசிகள் வந்து இவர்களோட மிக நட்பா நட்பு ரீதியாகவும் இணக்கமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக இந்த மேஷ ராசிக்காரர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா வீரம், அவங்க முன்னோடி த தன்மை, அதே மாதிரி ஆற்றல், அவங்களோட போராளியான போராளியான மனம், அதே மாதிரி நேர்மை, அச்சமற்ற செயல், அதே மாதிரி பதைத்த மனம். ஆனால் வந்து கனவுகள் வந்து இவங்களுக்கு பெரியது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கணுன்றதுக்காக அதை அதை இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சு செய்வாங்க. உண்மையும் நம்பிக்கையும் நிறைந்தவர். அதே மாதிரி உலகை நம்ம மாத்தியே தீரணும் அப்படின்ற அந்த விருப்பத்தோட ஒரு வீரர்களாக செயல்படுவாங்க இவங்க. அதற்காக இவங்க செய்கிற செயல்கள் எல்லாத்துலேயுமே, அதாவது இவங்க தொழில் பண்ணாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, அதில் வந்து மிக சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சமுதாயத்தில். இவர்களோட வாழ்க்கை வந்து உயர்வு வீழ்ச்சி இருந்தாலும் அந்த வீழ்ச்சியிலேருந்து திரும்பவும் எழுந்து அந்த உயர்வை அடைந்தே தீர்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெற்றியின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வாழ்க்கை வந்து இவர்களுக்கு மிக எளிதில் அடை அதாவது மிக எளிதில்னு சொல்ல முடியாது, கஷ்டப்பட்டு வருவாங்க. ஆனால் அது அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அதை மிக சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முழுசா நம்ம பார்த்ததுல இருந்து சில சிறப்பு பரிந்துரைகள் இவங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது என்ன, இந்த ராசிக்காரர்கள் வந்து ஒரு சில டிப்ஸ் நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறோம், அதை சொல்றோம். சின்ன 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 விஷயத்துலலாம் வந்து கோபப்படாம இருப்பது வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முடிவெடுக்கும் முன் சிறிது யோசித்து முடிவெடுத்தால் அது வந்து நல்ல விஷயமா போய் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மன அமைதிக்காக இவர்கள் வந்து தியானம், யோகா இதெல்லாம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செலவு வந்து பார்த்து பார்த்து திட்டமிட்டு செயல்பட்டா இவர்களுக்கு இவங்களுக்கு வர லாபங்கள் வந்து இவங்க வந்து அப்படியே காப்பாத்தி அதை அவங்க எப்பவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவர்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் இதுல வந்து இவங்க சாதிக்கிறதுக்கு அதுல வந்து கொஞ்சம் கவனம் மட்டும் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு தலை, கண்கள், இந்த ரத்த அழுத்தம், இதை ப இது இதுக்கான பரிசோதனையை வந்து தவறாம செய்து கொண்டே இருந்தா நல்லதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு மந்திரம் சொல்றாங்க செவ்வாய் கிரக அருள் பெற. ஸ்ரீ ஆங்கார கணபதி, ஸ்ரீ ஆங்கார கணபதி, ஸ்ரீ ஆங்கார கணபதி. மேஷ ராசிக்காரர்களே, இத்துடன் இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.